AstroTV ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்க ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் கன்னிராசிக்காரர்களுக்கு உங்களுடைய சுய ஜாதகப்படி வருகின்ற சனி பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்ப கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க, சனி பகவான் ராசிக்கு 7ஆம் இடத்திலே கண்டகசனியாக அமர இருக்கிறார். வருகின்ற 2025 மார்ச் 29ஆம் தேதி முதல் 2027 ஜூன் மாசம் வரையும் பாருங்க 7ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். அதே போல பாருங்க, கேது பகவான் ராசியை விட்டு விலகி இருக்கிறார். இது பாருங்க ரொம்ப சிறப்பு. வருகின்ற மே மாசத்திலிருந்து ராசியை விட்டு கேது விலகி கேது 12ஆம் இடத்திலேயே ராகு 6ஆம் இடத்திலேயே அமர இருக்கிறார்கள். அதே போல குரு பகவான் பாருங்க கன்னிராசிக்காரர்களுக்கு ராசிக்கு 9ஆம் இடத்திலே தற்போது சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். வருகின்ற மே மாசத்துக்கு பிறகு 10ஆம் இடத்துல குரு பகவான் அமர இருக்கிறார். பாருங்க, கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இப்ப கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு மேலாகவே பாருங்க கேது ராசிக்குள்ள இருக்கிறார். 7ஆம் இடத்துல ராகு இருக்கிறார். இந்த கேது ராசிக்குள்ள இருந்ததுனால பாருங்க நிறைய பேருக்கு நம்பிக்கை துரோகம். நீங்க யாரெல்லாம் நம்புனீங்களோ அவங்களாலே உங்களுக்கு சில சிரமங்கள்ங்கிறது இருந்திருக்கும். அதே போல உங்களுக்கு கீழ்நிலையில வேலை பார்க்கறவங்களால ஒரு சில கஷ்டங்கள் உங்களுக்கு இருந்திருக்கும். அதே போல கணவன் மனைவிக்குள்ள பாருங்க பிரச்சனைகள், ஒரு சிலருக்கு பாருங்க பிரிவு ஏற்படக்கூடிய சூழ்நிலை, டைவர்ஸ் ஆகக்கூடிய சூழ்நிலாம் இருந்திருக்கும். நிறைய பேருக்கு காதல் தோல்வி இருந்திருக்கும், வியாபார சிக்கல்கள், அதே போல பாருங்க முதலீடு சார்ந்த விஷயத்துல பிரச்சனைகள், வெளிநாடு சார்ந்த தடைகள், இதெல்லாம் பாருங்க நிறைய பேருக்கு இருந்திருக்கும். என்ன சொல்ல போனா திருமண வயதில் இருப்பவர்களுக்கு நல்ல வரன் அமையாத ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். ஒரு ஒரு இடத்துக்கு மேலாகவே நீங்க எவ்வளவுதான் பாருங்க வரன் தேடி போனாலும் வரன் கிடைக்காத ஒரு நிலையை பார்த்திருப்பீங்க. அந்த நிலை மாற இருக்கிறது. கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு நல்ல வரன் அமையும். உங்கள் வாழ்க்கையில இருந்த தடைகள் விலகும், தேவையற்ற கடன்கள்லாம் பாருங்க மாறும். இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு வாழ்க்கையில இன்னும் நல்ல ஒரு உயர்வு இருக்கும். அதே போல சனி பகவான் பாருங்க ராசிக்கு 7ஆம் இடத்திலே அமர இருக்கிறார். கன்னிராசிக்காரர்களுக்கு சனி பகவான் யோகாதிபதி, 5 குடையவர், 7ஆம் இடத்துல அமர்ந்து உங்க ராசியை பார்க்க இருக்கிறார். பொதுவா சனி பகவான் பாருங்க உங்க ராசியை பார்க்கிறது ஒரு வகையில சிறப்பு. ஏன்னா அவர் யோகாதிபதி. உழைப்பால் உங்களுக்கு உயர்வு கிடைக்கும். நிறைய பேருக்கு வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலத்துல வேலை கிடைக்கும். அந்நியர்களால் ஆதாயம் கிடைக்கும். முக்கியமா வேலை தேடி காத்திருக்கிறவங்களுக்கு புது வேலை கிடைக்கும். இப்படி நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கன்னிராசிக்காரர்கள் பார்க்க போறீங்க. அதுவும் உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்துல பாருங்க ராசிக்கு 7ஆம் இடத்துல எந்த கிரகங்கள் இருக்கிறாங்கன்னு பாருங்க. உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து பாருங்க. உங்களுக்கு ராசிக்கு 7ஆம் இடத்துல எந்த கிரகம் பிறப்பு காலத்துல இருக்கிறதோ அது மேல சனி பகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார்.
இப்ப சனிக்கு பகை கிரகம் அப்படின்னா ராகு கேதுக்கள் தான் அதிக பகையை கொடுக்கக்கூடிய கிரகங்கள். அதே போல அடுத்த ஒரு பகை கிரகம் அப்படின்னா செவ்வாய், அடுத்தது பாத்தீங்கன்னா சூரியன். ஏன்னா சூரியனுக்கும் சனிக்கும் ஆகாது. அப்ப சனி பகவான் இப்ப 7ஆம் இடத்துக்கு வரப்போறார். அவர் வந்து சனிக்கு எதிரி கிரகமாகிய ராகு கேது மேல, செவ்வாய் மேல, சூரியன் மேல பயணிக்கிற மாதிரி இருந்தாதான் உங்களுக்கு சில சிரமங்கள் இருக்கும். உங்களுடைய பிறப்பு காலத்துல பாருங்க, 7ஆம் இடத்துல ராகு இருந்தா, 7ஆம் இடத்துல கேது இருந்தா கொஞ்சம் கவனமா இருக்கணும். இன்னும் 2027 ஜூன் வரையும் எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சனி தொழில்காரர்கள் முக்கியமா தொழில் சார்ந்த விஷயத்துல, உத்தியோகம் சார்ந்த விஷயத்துல கவனமா இருக்கணும். சரி, உங்களுக்கு பிறப்பு காலத்துல 7ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறாருன்னு வச்சுங்க. சூரியன் மேல சனி போக போறாரு கன்னிராசிக்காரர்களுக்கு. சூரியன் எந்த நட்சத்திரத்துல எந்த பாதத்துல இருக்கிறாரோ அந்த பாதத்துல சரியா சனி பகவான் செல்லக்கூடிய காலகட்டத்தில் மட்டும் கொஞ்சம் விழிப்பா இருக்கணும். ஏன்னா சூரியன்கிறது உங்களுக்கு விரையாதிபதி. விரையாதிபதி மேல சனி போறாரு. தேவையற்ற கடன்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு சிலருக்கு தூக்கம் சம்பந்தமான பிரச்சனை வரும். அதுவும் பாருங்க, அந்த சூரியன் எந்த நட்சத்திரத்துல எந்த பாதத்துல இருக்கிறாரோ அந்த பாதத்துல சனி செல்லக்கூடிய அந்த 2-3 மாதங்கள் தான் ஒரு சில சிரமங்களை கொடுக்கும். மற்றபடி பாருங்க, பாதிப்பு இருக்காது. அந்த சூரியன் மேல சனி செல்லக்கூடிய காலகட்டத்துல ஒரு சிலர் ஏமாறக்கூடிய சூழ்நிலை தரும். நிறைய பேருக்கு இழப்புகள் வரும். கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா சூரியங்கிறது ஒரு பகை கிரகம், அது மேல சனி போறாருங்கும் போது கொஞ்சம் உழைப்பு சார்ந்த விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். அதே போல யாரையும் பகைத்துக் கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லலாம். அதே போல பிறப்பு காலத்துல உங்களுக்கு 7ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாருன்னு வச்சுங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு செவ்வாய் 3க்கும் 8க்கும் அதிபதியாக உள்ள ஒரு கொடிய பாவி அப்படின்னு சொல்லலாம். கன்னி லக்னம் கன்னிராசிக்கு. அவர் 7ஆம் இடத்துல உங்களுக்கு பிறப்பு காலத்துல இருக்கிறாருன்னு வச்சுங்க. அது மேல சனி செல்லக்கூடிய காலகட்டத்துல, அதுவும் அந்த செவ்வாய் யாருடைய நட்சத்திரத்துல இருக்கிறாரோ, எந்த பாதத்துல இருக்கிறாரோ அந்த பாதத்துல சனி செல்லக்கூடிய காலகட்டத்தில் மட்டும் விழிப்பா இருக்கணுங்க, அந்த 2-3 மாதங்கள் மட்டும். சரி, செவ்வாய் மேல சனி செல்லும் பொழுது என்னென்ன பாதிப்புகள் வரும்? முக்கியமா வாகனம் சார்ந்த விஷயத்துல கவனமா இருக்கணும். வண்டி வாகனத்துல செல்லும் போது ரொம்ப விழிப்பா போகணும். அதே போல பூமி சார்ந்த ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். ஒரு சிலருக்கு பாருங்க, இளைய சகோதரருக்கு ஏதாவது பிரச்சனை வரலாம். அதே போல கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது கருத்து வேறுபாடுகள் வரலாம். கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். அப்ப செவ்வாய் மேல சனி செல்லக்கூடிய காலகட்டத்துல ரொம்ப விழிப்பா இருக்கணும். ஏன்னா செவ்வாயும் சனியும் நேரடியாக உங்க ராசியை பார்க்கறதுனால பாருங்க, நிறைய பேருக்கு உடம்புல ஏதாவது ரத்த காயங்கள் படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப உங்களுடைய பிறப்பு காலத்துல 7ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு, அது மேல சனி போறாருன்னா ரொம்ப விழிப்பா இருக்கணுங்க கன்னிராசிக்காரர்கள். அதே போல கன்னிராசிக்காரர்களுக்கு பிறப்பு கால ஜாதகத்துல 7ஆம் இடத்துல புதன் இருக்கிறாருன்னு வச்சுங்க. புதன் நீச்சமா இருப்பார், உங்க ராசிக்கு அதிபதி. அவர் மேல சனி போறாருன்னு வச்சுங்க. அப்ப புது வேலை கிடைக்கும். ஏன்னா உங்க ராசிக்கு அதிபதி மேல தொழில்காரகன் சனி போகும்போது உங்களுக்கு புது வேலை கிடைக்கும். உத்தியோகம் சார்ந்த விஷயத்துல ஒரு அதிர்ஷ்டம் ஏற்படும். வாழ்க்கையில செட்டில் ஆகக்கூடிய பாக்கியங்கள் ஒரு சிலருக்கு ஏற்படும். முக்கியமா தொழில் சார்ந்த விஷயத்துல அதிர்ஷ்டம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறாருன்னு வச்சுங்க, இது ஒரு அதிர்ஷ்ட காலம் அப்படின்னு சொல்லலாம் கன்னிராசிக்காரர்களுக்கு.
ஏழாம் இடத்துல சுக்கிரன் உச்சமா இருப்பார். அப்ப உச்ச சுக்கிரன் மேல சனி செல்லக்கூடிய காலம் ஒரு அதிர்ஷ்டமான காலம். ஏன் அப்படின்னா கன்னி ராசிக்காரர்களுக்கு சுக்கிரனும் சனியும் யோகாதிபதிகள். அப்ப இரண்டு யோகாதிபதிகள் ஏழாம் இடத்துல வந்து உங்க ராசியை பார்க்க போறாங்க அப்படிங்கும் பொழுது ஒரு அதிர்ஷ்டம்ங்கிறது உங்களுக்கு கட்டாயம் இருக்கும். முக்கியமா நல்ல பண வரவுகள் இருக்கும். இரண்டாம் அதிபதி மேல ஐந்தாம் அதிபதி போறார். அப்ப அமோகமான பணப்புழக்கம் இருக்கும். வராத பணமெல்லாம் வந்து சேரும். குடும்பத்தில் இருக்கிற கஷ்டங்கள் மாறும். நல்ல வாழ்க்கை துணை அமையும். அதே போல பாருங்க, வெளிநாடு சார்ந்த விஷயத்துல முன்னேற்றம் இருக்கும். தொட்டதெல்லாம் பொன்னாகும். கன்னி ராசிக்காரர்களுக்கு பிறப்பு காலத்துல ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறாரு வச்சுங்க, இது அதிர்ஷ்ட காலம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல ஏழாம் இடத்துல குரு இருக்கிறாருன்னு வச்சுங்க, இதுவும் ஒரு யோக காலம் அப்படின்னே சொல்ல முடியும். இப்ப கன்னி ராசிக்காரர்களுக்கு குரு பாதகாதிபதியா இருந்தாலும் அவர் மேல சனி செல்லக்கூடிய காலகட்டத்துல வாழ்க்கையில ஒரு மாற்றங்கிறது இருக்கும். ஒரு சிலருக்கு உயர் பதவி கிடைக்கும். பணம் சார்ந்த விஷயத்துல முன்னேற்றம் இருக்கும். புது வேலை கிடைக்கும். நிறைய பேருக்கு பாருங்க, இடமாற்றங்கிறது இந்த காலகட்டத்துல தான் இருக்கும். சனி மேல குரு போனாலும் குரு மேல சனி போனாலும் வாழ்க்கையில அடுத்த கட்ட நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். இது ஒரு அதிர்ஷ்டமான காலம் அப்படின்னு உறுதியா நம்பலாம். அதே போல ஏழாம் இடத்திலேயே சனி இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. உங்களுடைய பிறப்பு காலத்துல ஏழாம் இடத்துல சனி இருக்கிறார். இப்ப ஏழாம் இடத்துக்கு சனி வர்றாருன்னா 30 வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த சனி பகவான் உங்கள் வாழ்க்கையில ஒரு பெரிய பாக்கியத்தை கொடுப்பார். வாழ்க்கையில பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். ஒரு நிலையான ஒரு யோகத்தை கொடுப்பார். வாழ்க்கையில செட்டில் ஆகக்கூடிய ஒரு யோகத்தை கொடுப்பார். இந்த காலம் அதிர்ஷ்ட காலம் அப்படின்னு உறுதியா நம்பலாங்க. நீண்ட காலம் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கும். அதுவும் ஆண் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு ஆண் குழந்தை பாக்கியம் இருக்கும். அப்ப சனி மேல சனி போறார் அப்படிங்கும் போது இது ஒரு அதிர்ஷ்டமான ஒரு காலம் அப்படின்னு நீங்க உறுதியா நம்பலாம். உங்கள் வாழ்க்கையில என்ன குறைகள் இருக்கிறதோ அந்த குறையெல்லாம் அகலும். அப்ப பிறப்பு கால சனி மேல கோச்சார சனி செல்லக்கூடிய காலகட்டத்துல எதையும் வெல்ல முடியும். வாழ்க்கையில ஒரு நீண்டகால பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். இது ஒரு அதிர்ஷ்ட காலம் அப்படின்னு நீங்க உறுதியா நம்பலாம். அதே போல பிறப்பு காலத்துல ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறான்னு வச்சுங்க. அந்த ராகு எந்த நட்சத்திரத்துல எந்த சாரத்துல இருக்கிறாரோ அந்த சாரத்துல கரெக்டா சனி செல்லக்கூடிய காலகட்டத்துல ரொம்ப விழிப்பா இருக்கணுங்க. முக்கியமா உத்தியோகம் சார்ந்த விஷயத்துல பிரச்சனை வரும். ஏன்னா தொழில்காரகன் ராகு மேல போகும்போது தொழில் சார்ந்த விஷயத்துல பிரச்சனை வரும். பெருசா அந்த காலகட்டத்துல முதலீடு போடக்கூடாது. அதே போல உத்தியோகத்துல டீ ப்ரொமோட் ஆகிறது, உத்தியோகத்தை இழக்கக்கூடிய சூழ்நிலை, உத்தியோகத்துல தேவையற்ற இடமாற்றங்கள், உத்தியோகம் ரீதியா அவமானம், மேலதிகாரிகள் தொல்லை, உத்தியோகத்துல அலைச்சல், பாருங்க உத்தியோகத்துல பாருங்க வேலை பளு, இப்படி நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும். அந்த காலகட்டத்துல ரொம்ப கவனமா இருக்கணும் கன்னி ராசிக்காரர்கள். அதே போல பிறப்பு காலத்துல உங்களுக்கு ஏழாம் இடத்துல கேது இருக்கிறான்னு வச்சுங்க. அந்த கேது எந்த நட்சத்திரத்துல எந்த பாதத்துல இருக்கிறாரோ அந்த பாதத்துல சரியா சனி செல்லக்கூடிய காலகட்டத்துல ரொம்ப விழிப்பு தேவை அப்படின்னு சொல்லலாம்.
ஏன்னா சனிங்கிறது ஒரு தொழில்காரகன், கேதுங்கிறது ஒரு தடை கிரகம், கேதுங்கிறது ஒரு அதாவது எதையும் இழக்கக்கூடிய சூழ்நிலை கொடுக்கக்கூடிய கிரகம். வாழ்க்கையில பாருங்க பயங்கர கடனை கொடுக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு சொன்னா கேது பகவான். அது மேல சனி போறார் அப்படின்னா தொழில் ரீதியா நிறைய கடன் வரும். நீங்க எவ்வளவு முதலீடு போட்டாலும் அதை இழக்கக்கூடிய சூழ்நிலை வந்துடும். உத்தியோகத்துல பாருங்க பிரச்சனை வரும், டீப்ரமோட் ஆகும், விஆர்எஸ் கொடுக்கக்கூடிய கட்டாயம் ஏற்படும். இப்படி நிறைய பிரச்சனைகள் வருங்க. தேவையில்லாத இடமாற்றங்கள்லாம் வரும். தொழில் ரீதியாக நிறைய அவமானம் வரும். அதனால ரொம்ப கவனமா இருக்கணும். உங்களுடைய பிறப்புக்கான ஜாதகத்துல உங்களுக்கு 7ஆம் இடத்துல ராகுவோ கேதுவோ இருந்தா ரொம்ப உஷாரா இருக்கணுங்க இந்த காலகட்டத்துல கன்னிராசிக்காரர்கள். அப்ப 7ஆம் இடத்துல எந்த கிரகமும் இல்லைன்னா உங்களுக்கு பெரிய கஷ்டங்கள்ங்கிறது இருக்காது, பெரிய சிரமங்கள் இருக்காது, வாழ்க்கையில பெரிய போராட்டங்கிறது இருக்காது. பொதுவா கன்னிராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடத்துல சனி கண்டக சனி வருதுங்கிறதுனால யாரெல்லாம் உழைப்பை நம்பி இருக்கீங்களோ அவங்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. உழைப்பால் உயரக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம் கன்னிராசிக்காரர்கள். அப்ப கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த காலம் பாருங்க ஒரு யோக காலம் அப்படின்னு சொல்லலாம். கண்டக சனினால பெரிய ஒரு இழப்புகள்ங்கிறது இருக்காது. உங்களுடைய பிறப்புக்கான ஜாதகத்துல 7ஆம் இடத்துல ஏதாவது சனிக்கு பகைக்கிரகங்கள் இருந்தால் மட்டும் கொஞ்சம் விழிப்பா இருக்கணுங்க. மற்றபடி சுக்கிரன் குரு இவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா வாழ்க்கையில ஒரு பெரிய அதிர்ஷ்டம் வரப்போகுது அப்படின்னு நீங்க உறுதியா நம்பலாம் இந்த காலகட்டத்தில். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்க கருத்துக்களையும் கீழே கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.